கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது totally printabulous.
Thank you chairman sir. Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரை விக்சித் பாரத் ரோஜ்கர் மற்றும் அஜீவிகா மிஷன் பிஜேபி அரசு இதை மாற்ற வேண்டிய அவசியம் என்னது எங்களுடைய கேள்வி. இந்த மசோதாவை மாத்துறதுனால யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த மசோதா மூலம் நீங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, நூறு நாட்களுக்கு வேலை கொடுப்போம்ன்றது இருந்ததை நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் வேலை கொடுப்போம்னு சொல்றீங்க. இதற்கு முன்பு மாநில அரசு பத்து சதவீத நிதி ஒதுக்கீடு கொடுத்தா ஒன்றிய அரசு தொண்ணூறு சதவீத நிதி ஒதுக்கீடு கொடுத்ததை இப்ப அறுபது நாற்பதா மாத்திரன்னு சொல்றீங்க. மத்திய அரசு அறுபது, மாநில அரசு நாற்பதுன்றீங்க. நான் கேட்கிறேன், வருஷத்துல அறுபது நாள் வேலையை கொடுக்க முடியாதுன்ற ஒரு திட்டத்தையும் சொல்றீங்க. இந்த வேலை உறுதி வாய்ப்புன்றது எங்களுடைய குழு தலைவர் மாண்புமிகு கனிமொழி மேடம் சொல்லும் போது அழகா சொன்னாங்க. இந்த வேலைன்றது ஏழைகளுக்கு வருடம் முழுவதும் நூறு நாளுக்கு மேலாக வேலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் உறுதியான திட்டம், மகாத்மா காந்தியின் திட்டம், நூறு நாள் வேலை. ஆனா அந்த திட்டத்தவே நீங்க முடக்கிற நோக்கத்துல பிஜேபி அரசு பாடுபட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தை பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்து பதினோரு வருஷத்துல காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டத்தை பெயர் மாற்றி அந்த திட்டத்தை சீர்குலைப்பு செய்வதுதான் பிஜேபியுடைய திட்டம். எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த நோக்கத்துல அந்த திட்டத்தை நீங்க பேரை மாத்தி நாங்க சில திட்டங்களை கொண்டு வரோம்னு சொல்றீங்க. உண்மையிலேயே மகாத்மா காந்தி திட்டத்துல நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருந்தா அந்த வருடந்தோறும் நிதியை சரியா கொடுத்திருக்கணும். நீங்க கொடுக்கல, கொடுக்க தவறிட்டீங்க. தவறதின் நோக்கம் இந்த திட்டத்தை நீக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிஜேபி அரசு செய்தது. உதாரணத்துக்கு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல நீங்க கொடுத்த தொகை தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நீங்கள் கொடுத்த தொகை எழுபத்தி மூணாயிரம் கோடி மட்டுமே. இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நீங்க கொடுத்த தொகை அறுபதனாயிரம் கோடி மட்டுமே. வித்தியாசத்தை பாருங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் ஒதுக்கிய தொகை சீராக இல்லை. இந்த திட்டத்தை முடக்க வேண்டும் என்ற நேரத்தில் பிஜேபி அரசு செய்த சதி என்பதுதான் என்னுடைய வாதமாக வைக்கின்றேன். நூறு நாள் வேலைன்றது நாங்கெல்லாம் கிராமத்திலிருந்து வந்தவங்க. நீங்க பாராளுமன்றத்துல இன்னைக்கு குளிர் அறையில நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நூறு நாள் வேலையில பாவ ஏழை தொழிலாளிகள் வேலை இல்லாம சிரமப்பட்டு இருக்கிறத மனசுல வச்சு காங்கிரஸ் ஆட்சி மகாத்மா காந்தி பேரில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நூறு நாள் வேலை உறுதியா கொடுத்தோம். ஆனா அந்த திட்டத்தை முடக்குவதின் நோக்கமாக நீங்க பேரை மாத்தி எத்தனையோ இதை திட்டத்தை மாத்தி இதை இது பண்றீங்க.
கொரோனா காலத்துல இந்த திட்டம் தான் பல கோடிக்கணக்கான மக்களை உயிர் வாழ செஞ்சுச்சு. பதினோரு மக்களை பதினோரு கோடி மக்களின் வாழ்வாதாரமா இந்த நூறு நாள் வேலை திட்டம் இந்தியா முழுக்க செயல்பட்டுச்சு கொரோனா காலகட்டத்தில். அதை மறந்துடக்கூடாது. இடையில பிஜேபி அரசு ரெண்டு திட்டத்தை ஒரு என்னமோ சொன்னீங்க, பண மதிப்பீட்டு மதிப்பிழப்பு செய்யறோன்றீங்க, கருப்பு பணம் மீட்புன்றீங்க. நான் கேட்கிறேன், பணத்தை ஆயிரம் ரூபாய் நோட்டை செல்லாதுன்றீங்க, பேங்க்ல போய் எல்லா பணத்தையும் மாத்தணும். எவ்வளவு கருப்பு பணம் வந்துச்சுன்னு இது வரைக்கும் ஒன்றிய அரசு பிஜேபி அரசு சொல்லுச்சா? பதில் இல்லை. ஆனா சுவிஸ் வங்கியில இருக்கிற பணத்தை நாங்க எடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த கருப்பு பணத்தை எடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்போம்னு பிஜேபி அரசாங்கம் தேர்தல் அறிக்கையில சொல்லுச்சு. ஆட்சிக்கு வந்து பதினோரு வருஷம் ஆச்சு, ஆண்டுக்கு ரெண்டு கோடி மக்களுக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்க. சுவிஸ் வங்கி சுவிஸ் வங்கியில பணத்தை எடுத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மக்களுக்கு வரி வங்கி கணக்குல போடுவோம். இது வரைக்கும் கொடுத்த பாடு இல்ல, ரிசல்ட்டும் இல்ல. ஏற்கனவே மோடி அரசு எங்க தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகத்தை நான் பட்டியலிடுறேன். ஜிஎஸ்டி மூலமா தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை கொடுக்கல, கல்வி நிதியை கொடுக்கல, பேரிடர் நிதியை கொடுக்கல, வளர்ச்சி நிதியை கொடுக்கல. மகாத்மா காந்தி தேசிய ஊரக திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய நாலாயிரம் கோடி நிதியை இன்னும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல.
Yes.
நான் சொல்றேன், தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், ஒரே நிமிஷம், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தரப்படும், நானூறு ரூபாய் கூலி உயர்வு கிடைக்கும் என்ற செய்தியை சொன்னார். இந்தியா கூட்டணி வரவில்லை. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தங்க விலை காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வெறும் இருபதாயிரம் ரூபாய் பவுனு, இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய்.
நன்றி நன்றி ஸ்ரீ அமரரன்.
டீசல் விலையை குறைக்கல, பெட்ரோல் விலையை குறைக்கல. ஆனால் காங்கிரஸ் அரசு கொண்டு கொண்டு வந்த திட்டத்தை முடக்குவதன் மூலமாக ஒன்றிய அரசு பாரா மசோதாவை திமுக வன்மையாக எதிர்க்கிறேன்.